Our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மீனம் ராசிக்காரர் மீனம் ராசிக்காரர் வந்து இவங்கள்ட்ட வந்து குறும்புத்தனம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து இத இதமாகவும் இங்கிதமாகவும் நட சூழ்நிலைக்கு தகுந்தவாறும் அறிந்து பேசும் திறமை கொண்டவர்கள். மீன ராசி அன்பர்கள், மீன ராசியில் பிறந்தவர்கள் எதையும் திட்டமிட்டு செயல்படுவார்கள். கடின உழைப்பாளிகள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்களுக்கு வந்து வியாபார தந்திரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட வந்து எந்த ஒரு வியாபாரம் தொழிலை பற்றி இவங்ககிட்ட சொன்னாலும் அதில் உள்ள நுட்பங்களை வந்து உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளியிலிருந்து யாரும் தீங்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பெரும்பாலும் அவர்களுக்கு அவர்களே தீங்கை செய்து கொள்ளக்கூடியவர்கள். தேவையில்லாத விவகாரங்களில் அடிக்கடி தலையிட்டு வீண் வம்பை விலை கொடுத்து வாங்குவார்கள். இதனால் இவர்கள் வசிக்கும் இருப்பிடத்தை கூட அடிக்கடி மாற்றிவிடக்கூடிய சூழ்நிலை வரும். தனகாரகனான குருவின் ராசியில் இவர்கள் பிறந்திருப்பதால் பணத்தை விட மனம்தான் பெரிது என்பார்கள். யாராவது இவர்களை அவமானப்படுத்தினால் வாழ்க்கை முழுவதுமே அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். இவர்களின் மதிப்பு மரியாதை எங்கேயும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்வார்கள். வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாயே இவர்களின் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகிறார். ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். எனவே வாக்கினால், அதாவது பேசி பேசியே நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ராசிக்காரர்கள். மீன ராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். ஏப்ரல் மாதம் இறுதி வரை குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார முன்னேற்றம் காணப்படும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். தடைப்பட்ட திருமணங்கள் தடை நீங்கி அமையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கடன் சுமைகள் சிறுக சிறுக குறையும். மே மாதம் ஒன்றாம் தேதி ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்துக்கு குரு பகவான் நகர்வதால் தொழில்களுக்காக புதிய முதலீடு எதுவும் போடாதீர்கள். வரக்கூடிய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக நடந்துக்கிட்டது உங்களுக்கு நல்லது. நீங்கள் வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து முடிந்தவரை போடாமல் இருப்பது நல்லது. சகோதரர்கள் மற்றும் பங்காளிகளுக்குள் தேவையற்ற மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். அதனால நீங்கள் யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வீடு, மனை, நிலம் வாங்கும் பொழுது பத்திரப்பதிவுகளை சரிபார்க்கவும். சுப விரயமாக வீடு கட்டுவது, சொத்துக்கள் வாங்குவது, நிலங்களில் முதலீடு செய்வது, திருமண சுபகாரியங்கள் போன்றவற்றை செய்யும் பொழுது அசுப விரயங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்படும். நீங்கள் வந்து நல்ல காரியங்களை செஞ்சு சுப விரயங்களை வந்து நீங்கள் வந்து அப்படி செய்கிறதுனால உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் அசுப விரயங்கள் நடக்காமல் தடுக்கப்படும். ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் மனக்குழப்பம் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எப்போ எப்பவும் மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். தடாலடி முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. டக்குன்னு நீங்கள் யோசிக்காமல் எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. அந்நிய மொழிக்காரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அவங்ககிட்ட எச்சரிக்கையாக பழகுறது ரொம்பவே நல்லது. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் பண வருவாய் உங்களுக்கு இந்த வருஷம் நன்றாக இருக்கும். வெளிநாடுகளில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். பங்குச்சந்தை, ட்ரேடிங், ஸ்டாக் மார்க்கெட் முதலியவற்றை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். உறவினர்களிடம் பகை ஏற்படும். பண விவகாரங்களில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆன்மீக பயணங்களால் மனம் அமைதி பெறும். தொழில் வியாபாரங்கள் சீராக இருக்கும். உடல் சோர்வு, சோம்பல் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். எந்த வேலையாக இருந்தாலும் பிறகு பிறகு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தள்ளி போட்டுட்டே வருவீங்க. மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து பணிச்சுமை இந்த வருடம் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதனால் வந்து எதுலையுமே முதலீடுகள் போடுறதை தவிர்த்துருங்க. உறவினர்களிடம் வந்து பகை இல்லாமல் கொஞ்சம் பாசமாக நடந்துக்கோங்க. பண விவகாரங்களில் எதுலையுமே தலையிடாதீங்க. உங்களுக்கு வந்து நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படும் இந்த வருஷத்தில். அதனால் ஆன்மீக பயணங்கள் மேற்ப மேற்கொண்டு அந்த மன அமைதியை நீங்கள் பெற்றுக்கோங்க. தொழில் வியாபாரங்கள் சீராக இருக்கும். பணவரவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆனால் உடல் சோர்வு, சோம்பல் காணப்படுறதுனால எந்த வேலையினாலும் தள்ளி போட்டுகிட்டே வருவீங்க. பெண்களே, மீன ராசி பெண்களே, ஏப்ரல் இறுதி வரை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைக்கு போகும் பெண்களுக்கு சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். மே மாதம் முதல் தேவையற்ற மன உளைச்சலும் சங்கடங்களும் வரக்கூடும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையற்ற விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது பெண்களுக்கு மிக மிக நல்லது. உத்தியோகஸ்தர்களே, மீன ராசி உத்தியோகஸ்தர்களே, பணியில் உங்களுக்கு மன நிறைவு இருக்காது. யாரையும் திருப்திப்படுத்த நினைக்காதீங்க. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு நல்லது. நீங்கள் உண்டு, நீங்கள் உங்கள் வேலை உண்டு என இருங்கள். உழைப்பிற்கேற்ற ஊதியம் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம். மாணவர்களே, மீன ராசி மாணவர்களே, உங்களுக்கு ஏப்ரல் இறுதி வரை குரு பகவான் பலம் பெற்று கல்வி ஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த கல்வியாண்டில் நல்ல மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். அபார ஞாபக சக்தி உண்டாகும். வெளிநாடுகளில் கல்வி பயிலும் யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக கடந்துடலாம். யாரையும் நம்பாதீங்க, யாரையும் பகைச்சிக்கிடாதீங்க. உங் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அடுத்தவங்க பிரச்சனையில் மூக்க நுழைக்கவே நுழைக்காதீங்க. அடுத்தவங்க விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் மிகவும் சிறப்பாக அமையும். பண வரவு உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எப்பவும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. உங்கள் தொழிலுக்கு ஏற்ற உழைப்புக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை தவிர வேறு எதையும் ட்ரை பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு நல்லது. ஷேர் மார்க்கெட் தேவையில்லாத இதில் முதலீடு வந்து போட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்போது கவனமாக பேசுங்க. அந்நிய மொழிக்காரர்களிடம் பழகாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.